புதுமண தம்பதிகள், கல்யாணமான புதுமண தம்பதிகள், இல்லை கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள், ஆணும் சரி பெண்ணும் சரி, சார் எனக்கு ரொம்ப நாளாக திருமணம் ஆகலை, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு பெண்களோ ஒரு ஆண்களோ, இந்த காவிரி, அதாவது தஞ்சை மாவட்டத்தில் மட்டும்தான், இந்த தஞ்சை மாவட்டத்தில் காவிரி கரை ஓடுற பவானி, கரூர், கொடுமுடி, திருச்சி அம்மா மண்டபம், ஸ்ரீரங்கம், திருவையாறு, மாயவரம், பூம்புகார், இந்த மாதிரி காவேரி துறைமுகம் ஓடுறவங்கள இதில் போய், அதாவது காதோர காதோர கருவமணின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி மஞ்சள் பூ எல்லாம் வச்சு காவேரியில் வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையார் மாதிரி பிடிச்சி, மண்ணிலே மஞ்சள் பயிர் பிடிச்சி இவங்க சாமி கும்பிட்டு அதை வழிபட்டு வந்தாங்கன்னா இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அடுத்தது ஆண்களும் சரி பெண்களும் சரி, இந்த ஆடி பெருக்கோட விசேஷம் என்னன்னா, திருமணம் நடக்க முடியாதவங்களுக்கு, திருமணம் கை கூடாதவங்களுக்கு இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு போனால் மேலும் மேலும் பிறகும், மேலும் மேலும் திருமணம் கை கொடுக்கும் அப்படின்னு இது இந்த காவேரியோட அது. இன்னொரு விஷயம் சார், ஏன் இந்த ஆடி மாசத்துல ஏன் ஏன் மற்ற நாளெல்லாம் தண்ணி ஓடுது, ஏன் ஆடி மாசத்துல பதினெட்டாம் பெருக்குன்னு சொன்னாங்கன்னா, ஆடி பெருக்குல இருக்கிற காவேரி, கிருஷ்ணா, கோதாவரி எத்தனையோ நதிகள் இருக்கு வடக்கே நார்த்துலேருந்து சவுத் வரைக்கும். இந்த காவேரி நதி மட்டும் கருவுறுது. நம்ம தஞ்சை மாவட்டத்துல காவேரி நதியை அந்த அன்னை காவேரி அன்னை மட்டும் கருவுற்று இருக்கிறாள்னு ஐதீகம் சொல்லுது சார். அப்ப போறவங்க அந்த ஆத்துல போய் நீராடி சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா காவேரியில கருவு இல்லாம, அதாவது குழந்தை இல்லாதவங்க கூட இந்த காவேரி கரையில குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா குழந்தை கிடைக்குது என்பது.